EPFO பயனாளிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. 11 ஆண்டுகளாக ஏக்கம் ஒரு வழியாக முடிவிற்கு வருகிறது. பென்ஷன் தொகை உயருகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும்.
நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
ஓய்வூதியதாரர்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்த மிகப்பெரிய சலுகையை 11 ஆண்டுகளுக்கு பின் மத்திய அரசு வெளியிட உள்ளது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO EPS95 திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியத்தை 1000 ரூபாயிலிருந்து 2500ஆக உயர்த்துவது குறித்து விவாதிக்க உள்ளது. மத்திய அறங்காவலர் குழு CBT கூட்டத்தில் நடைபெற உள்ளது. குறைந்தபட்ச ஓய்வூதிய உயர்வுக்கான முன்மொழிவு இக்கூட்டத்தில் பரிசீலிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய 1000 ரூபாய் குறைந்தபட்ச ஓய்வூதியம் 2014இல் நிர்ணயிக்கப்பட்டது. அதன் பிறகு எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. வாழ்க்கை செலவு மற்றும் பணவீக்கம் அதிகரித்துள்ள நிலையில் பல தொழிற்சங்கங்கள் பல ஆண்டுகளாக கணிசமான உயர்வுக்கு கோரி வருகின்றன. 1000 ரூபாய் என்பது வாழ்வதற்கு போதுமானதல்ல என்று வாதிடுகின்றன. சில தொழிற்சங்கங்கள் ஓய்வூதியத்தை 7500ஆக உயர்த்த வேண்டும் என்று கோரினாலும் EPFO வாரியம் 2500ஆக உயர்த்தும் விதமான திருத்தத்தை பரிசீலிக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் இறுதி முடிவு அரசு ஒப்புதலுக்கு பிறகே அமலுக்கு வரும். EPS திட்டத்தின் கீழ் ஓய்வூதியம் பெற குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் தொடர்ச்சியான சேவை முடித்து 58 வயதை எட்டியவர்கள் தகுதி பெறுவார்கள். சேவையில் இருந்து முன்கூட்டியே விலகுபவர்கள் தங்கள் திரட்டப்பட்ட ஓய்வூதியத்தை திரும்ப பெறலாம் அல்லது குறைக்கப்பட்ட ஓய்வூதியத்தை பெற தேர்வு செய்யலாம். ஓய்வூதிய உயர்வு தவிர CBT கூட்டத்தில் EPFO 3.0 திட்டமும் ஒரு முக்கிய அம்சமாக இருக்கும். இந்த லட்சிய திட்டம் EPFO அமைப்பை முழுமையாக டிஜிட்டல் மயமாக்கவும் காகிதமில்லா அமைப்பாக மாற்றவும் நோக்கமாக கொண்டுள்ளது.
ஏடிஎம் வழியாக பிஎஃப் பணத்தை நேரடியாக எடுப்பது, யூபிஐ மூலம் உடனடி பணத்தை பெறுவது, விரைவான தீர்வு, ஆன்லைன் இறப்பு உரிமை கோரல்களை செயல்படுத்துதல் மற்றும் தானியங்கு தரவு ஒருங்கிணைப்பு ஆகியவை இதில் அடங்கும். இந்த திட்டம் அடுத்த ஆண்டு தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் குறைந்தபட்ச ஓய்வூதிய உயர்வு மட்டுமின்றி முதலீட்டு கொள்கைகள், நிதி கட்டமைப்புகள் மற்றும் டிஜிட்டல் சீர்திருத்தங்கள் குறித்தும் விவாதிக்கப்படும். இது அங்கீகரிக்கப்பட்டால் லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்களுக்கு நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட நிதி உதவி கிடைக்கும். நாடு முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்களுக்கு நிவாரணம் அளிக்கும் இந்த முடிவு எடுக்கப்படலாம் என்பதால் ஓய்வூதியர்களுக்கு சற்று முன் வெளியான முக்கிய தகவல். இந்த தகவலை கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. ஓய்வூதியதாரர்கள், ஓய்வு பெற்ற முன்னாள் அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள், பென்ஷன் வாங்குபவர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகள் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் பென்ஷனர்களுக்கு தங்களது ஓய்வூதிய பண பலன்கள் பற்றிய குறைகளை நிவர்த்தி செய்வதற்கான சிறப்பு முகாம்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெறும். அதேபோல் வருங்கால வைப்பு நிதி ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் ஓய்வூதியர்கள் குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், அஞ்சல் துறை ஓய்வு ஊதியர்கள், முன்னாள் இராணுவ படை வீரர்கள் ஓய்வூதியர் குறைதீர்க்கும் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும், மின்சாரத்துறை ஓய்வூதியர்கள் குறைதீர்க்கும் கூட்டம் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. விழுப்புரம் மாவட்டத்தில் ஓய்வு பெற்ற அரசு பணியாளர்களுக்கான குறைதீர்க்கும் நாள் கூட்டம் எதிர்வரும் டிசம்பர் 12, 2025 வெள்ளிக்கிழமை காலை 10:30 மணிக்கு விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் மாவட்ட ஆட்சியர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் இ.ஆ.ப அவர்கள் தலைமையில் நடைபெற உள்ளது. ஓய்வு பெற்ற அரசு பணியாளர்கள் தங்களது மனுக்களை இரட்டை பிரதிகளாக உரிய இணைப்புகளுடன் நவம்பர் 26, 2025க்குள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் அவர்களிடம் நேரில் சமர்ப்பிக்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். EPFOவில் தற்போது சில மாற்றங்கள் செய்யப்பட உள்ளன. இனி PF பணத்தை ஏடிஎம் மூலம் எளிதாக எடுக்க முடியும். தற்போதுள்ள சிக்கலான முறையை தவிர்த்து ஏடிஎம் மூலம் பணத்தை எடுக்கும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் EPFO அதன் உறுப்பினர்களுக்கு பல முக்கிய மாற்றங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் அறிவிப்புகள் வருங்கால வைப்பு நிதி PF விவரங்களை அணுகுவதையும் PF கணக்குகளை மாற்றுவதையும் எளிதாக்குகின்றன.
இத்தனை காலமாக EPFO பக்கத்தை அணுகுவது கடினமாக இருந்தது. அப்படியே உள்ளே சென்றாலும் பல சேவைகளை பெற முடியாது. பெரும்பாலும் EPFO பக்கம் இயங்காமல் இருக்கும். EPFO அவ்வளவு எளிதாக அணுகக்கூடியதாக இல்லை. இதைத்தான் மாற்றும் வகையில் பல மாற்றங்களை கொண்டு வந்துள்ளனர். முக்கியமாக பாஸ்புக் லைட் சேவை மூலம் PF இருப்பை விரைவாக சரிபார்க்க முடியும். அத்துடன் வேலை மாறுபவர்களுக்கு அத்தியாவசியமான அனெக்சர் கே பரிமாற்ற சான்றிதழை ஆன்லைனில் அணுகும் வசதியும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சீர்திருத்தங்கள் வெளிப்படைத்தன்மையை அதிகரித்து புகார்களை குறைத்து PF தகவல்களை பெறுவதை எளிமையாக்கும். சற்று முன் ஓய்வூதியர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. ஓய்வூதியதாரர்கள் ஒவ்வொரு வருடமும் தங்களது வாழ்வு சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியது கட்டாயம். இல்லை என்றால் தொடர்ந்து ஓய்வூதியம் பெறுவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ஓய்வூதியதாரர்களுக்கு டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழ் பதிவு செய்யும் சிரமத்தை குறைக்க வீடு தேடி வரும் தபால்காரரிடம் நேரடியாக பதிவு செய்யும்படி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மத்திய மாநில அரசு மற்றும் இதர ஓய்வூதியதாரர்கள் நவம்பர் 1 முதல் தங்கள் உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். நேரில் சென்று சமர்ப்பிக்கும் போது அவர்கள் படும் சிரமத்தை தவிர்க்கும் விதமாக வீட்டில் இருந்தபடியே தபால்காரர் வாயிலாக பயோமெட்ரிக் அல்லது ஃபேஸ் RD app முறையை பயன்படுத்தி டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழ் ஜீவன் பிரமான் சமர்ப்பிக்க தபால் துறை ஏற்பாடு செய்துள்ளது. இதற்கு சேவை கட்டணமாக 70 ரூபாய். இது குறித்து திருப்பூர் தபால் கோட்ட கண்காணிப்பாளர் பட்டா பிராமன் கூறியதாவது: ஓய்வூதியதாரர்கள் தங்கள் பகுதி தபால்காரரிடம் ஆதார், மொபைல், PPO எண் மற்றும் ஓய்வூதிய கணக்கு விபரத்தை தெரிவித்து கைவிரல் ரேகை பதிவு செய்தால் சில நிமிடங்களில் டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழ் சமர்ப்பிக்க இயலும். அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் DOPPW மற்றும் இந்திய தபால் துறையின் கீழ் செயல்படும் இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி தபால்காரர் வாயிலாக விழிப்புணர்வு வழங்க ஏற்பாடு செய்துள்ளது. இந்த டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழ் சேவையை பெற விரும்பும் ஓய்வூதியதாரர்கள் அருகில் உள்ள தபால் நிலையம் அல்லது தங்கள் பகுதி தபால்காரரை தொடர்பு கொள்ளலாம். மேலும் இந்த சேவையை வழங்க அனைத்து தபால் நிலையங்களிலும் சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு அவர் கூறினார்.